நாங்கள் ரெண்டு கதை பார்க்க போகிறோம் வந்து, அதில் ரெண்டு உலகங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க வந்து. கவனமாக கேளுங்க, உங்களோட லைஃப்பில் இந்த கதை மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகுது. ஒரே நாள் வந்து ரெண்டு விதைகள் ஒரு நிலத்தில் விதைது வந்து, ஒரு விதை வந்து மெல்லிய ஒரு உணவு பசுமையோடு நிறைஞ்ச நல்ல மண்ணில் விழுது. மற்ற விதை வந்து கடுமையான பாறைகளோடையும் வறண்ட தூசிகளோடையும் கூடிய மண்ணில் விழுது. ஸோ முதல் விதையின் பயணம் வந்து எப்படி இருக்கும்? நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அந்த நல்ல மண் வந்து தேவையான நிழல், வெயில், நீர் இது அனைத்தும் வந்து அந்த விதையை வந்து உற்சாகத்தோட வளர்ச்சிக்கு தூண்டிச்சு. ஸோ இங்கே இருக்கிற மரங்கள் சொல்லிச்சு வந்து, நீ பயப்படாதே, மெதுவாக வளர்ந்து வா, நீ பசுமையாக வரப்போகிறாய். விண்மீன்கள் அதை பார்த்து சொல்லிச்சு வந்து, உன் உன சிந்தனை வந்து உயரட்டும், நீ ஒரு நாள் பெரிய மரமாக வளருவாய், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அண்ட் அந்த விதை ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு வளர்ந்து வந்தது. ஒரு அழகான பழம் தரக்கூடிய மற்றும் பிறருக்கு நிழல் தரக்கூடிய கனிகள் கொடுக்கக்கூடியதா ஒரு அழகான ஒரு மரமாக கடைசியில் அது வந்துச்சு. ரெண்டாவது விதையிட பயணம் வந்து ஒரு இதுக்கு மாற்றமாக ஒரு தடைப்பட்ட வளர்ச்சி இருந்துச்சு. மற்றொரு விதை வறண்ட நிலத்தில் விழுந்துச்சுன்னா அது வந்து அங்கே இருந்த பாறைகள் அதை பார்த்து சொல்லிச்சு வந்து, உன்னால் வளர முடியாது, உந்த மேலே வந்து எப்போதும் சுமை இருந்து கொண்டே இருக்கும். அண்டு இந்த வெப்பம் சூரிய பா பார்த்து சொல்லிச்சு, ஏன் நீ வந்து இந்த பயனற்ற முயற்சியில் இருக்கிற? அந்த விதை கொஞ்சம் முயன்றது, ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய யாரும் ஊக்கம் தரவில்லை என்றதால கடைசியில் அது வளராம ஒரு உலர்ந்த கிளையாகவே அது முடிவுக்கு வந்துச்சு. இந்த கதையோட பாடம் வந்து மிகப்பெரியதே. அது என்னன்னு சொன்னால், எங்களுக்கு உண்டாகிற சூழ்நிலை தான் எங்களோட வேர்களை வந்து உறுதியாக்குறது அல்லது வாட வைக்குது. ஸோ நல்ல வார்த்தைகள், நல்ல ஊக்கங்கள், வாய்ப்பு வாய்ப்புகள் எல்லாம் ஒருவர் வளர்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். ஸோ ஒன்று வந்து நீங்கள் மற்றவங்களோட பக்கம் ஒரு நல்ல சூழலாக நீங்கள் அவங்களுக்கு அமைய வேணும். And on top of that உங்களுக்கான நல்ல சூழ்நிலைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேணும். இது மிக முக்கியம். இந்த உலகத்தில் இது வந்து உங்களோட லைஃப்பில் வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடிய டாப் பத்து விஷயங்கள் எடுத்தேன்னு சொன்னால் அதில் ஆக நம்பர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்த இந்த விடயம் இருக்குது. Good luck.